இலங்கு பொன் முடியும். இரண்டு செவி, இப்போ இரண்டு செவி இல்லாமல் நாலு செவியாக இருக்கும். இரண்டு செவியும், ஒரு ஒரு செவி வந்து உலக நடையிலே கவனம் கேட்டு இருக்கும். இன்னொரு செய்தி அந்தரங்கத்தை பற்றி ஆசான உதவி செஞ்சிட்டு இருப்பான். இலங்கு பொன் முடியும், இரண்டு செவி இலங்கு பொன் முடியும். அவர் பொறிபுலன்களை எப்படி இருக்கும் என்றால் விஷயார்த்தத்தோடு விஷயத்தை மட்டும்தான் விசாரிக்க சேகரிப்பார்கள், மற்றெல்லாம் சேகரிக்க மாட்டார். இரண்டு செவி இலங்கு பொன் முடியும், பொன்முடி தலை கிரீடம் இருக்கின்றார். அது அப்படி வர்ணிக்கிறார்கள். இரண்டு செவி இலங்கு பொன் முடியும். திரண்ட முப்பொறி நூல் தகுலொளி மார்பும். இந்த திரண்ட முப்பொறினா என்னன்னு கேட்டான், இடகளை பின்களை சுழிமுனைந்து மூன்று நாடிகளும் ஒன்று சேர வேண்டும். இப்போ நம்ம சேராது. இந்த பக்கம் ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு முறை வரும், இந்த பக்கம் ஒரு முறை ஆகுதா, ரெண்டு சேர்க்கின்ற இடம் நமக்கு தெரியாது. யோகியில் என்ன செய்கிறான், ரெண்டு பக்கம் வருகின்ற காற்றை இடது ப இடது கலைக்கும் பின்கலைக்கும் வரும், எந்த பக்கம் வருகின்ற காற்றை ரேசித்து அப்படி சேர்த்து விடுவான் புருவமத்தில. புருவத்தை சேர்த்து விட்டால் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மார்பும். இந்த இடங்களையும் பின்களையும் சுழிமுனை ஒன்றுபட்டு விட்டால் திகழொளி மார்பு, இதயத்திலே தெளிவு வந்துவிடும். நீ விநாயகர் சொல்ற இருக்கட்டும், விநாயகர் திகழொளி மாற திகழ் ஒளி மென்மேலும் ஒரு பெரிய ஆற்றல் நம்மிடம் இருக்கும். இது யோக கருத்து போன்று இருக்கும், விநாயகரை பாடியது போன்று இருக்கும். ஆனால் அது விநாயகர் அல்ல. திரண்ட முப்பொறியில் திகழொளி மாறும். இதயத்தில் ஒரு தைரிய தைரியம் வந்துவிடும். அச்சமில்லை, வென்று விட்டோம், யாராலும் வெல்ல முடியாத ஒன்றை வென்று விட்டோம், ஆகவே நமக்கு அச்சமில்லை. இதயத்தில் ஒரு தனி தெம்பு.